சங்கத்தமிழர் முன்னேற்றக் கழக அறக்கட்டளையின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் சங்கத்தமிழர் அறக்கட்டளை நிறுவனத் தலைவர் காட்டூர் புலோமின் ராஜா அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட விகிதம் வழங்கும் விழா என முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக லால்குடி சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏ அவர்களும்,
ஒண்ணுமே இல்ல இல்ல வெறும் எலும்பு தான்.
தஞ்சை இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தேசிய போராளி தலைவர், எழுச்சி தமிழரின் பாச தளபதி அன்பு அண்ணன் மார்ட்டின் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பெற்று, மேலும் இந்த விழா சிறப்பாக சீரும் சிறப்புடன் நடைபெற்றது. தொடர்ச்சியாக இது போன்ற சமூக பணிகளிலும் சமூக நலன்களிலும் தன்னை அர்ப்பணித்து கொண்ட சங்கத்தமிழர் முன்னேற்ற கழக நிறுவனத் தலைவர் காட்டூர் புலோமின் ராஜா அவர்களுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் வாழ்த்துக்களையும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்வானது மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் மதிய உணவு வழங்கியும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அனைத்து நட்பும் சூழ படைசூழ இந்த நிகழ்வை சிறப்பாக செய்தமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். களப்பணிகள் மேலும் தொடரும். களத்தில் களங்காணும் சிறுத்தையாகவும், களத்தில் களமாடக்கூடிய சிறுத்தையாகவும் களத்தில் பயணிப்போம், களமாடிடுவோம்.
ஆ கொடுங்கப்பா.
இதில் இளைஞரின் எழுச்சி நாயகன் அண்ணன் தஞ்சாவூர் மார்ட்டின் அவர்கள் எழுச்சி உரை ஆற்றினார்.
நல்லா ஏய்,
விடுதலை சிறுத்தை கட்சியின் ஒன்றிய மேற்கு செயலர் தாமஸ் விக்டர்,
லூசு மாதிரி ஏமாத்துறான்.
வேணுமா?
மாங்குடியார் கமல், அருண் பிரதீப், திண்ணியம் கீர்த்தி,
எங்க கிழிஞ்ச காசை கூட வாங்கிட்டு வந்தீங்க பாருங்க.
எங்களா?
சாத்தமங்கலம் ஸ்டாலின், சாத்தமங்கலம் அலெக்ஸ் மற்றும்
இந்தா.
ரெண்டு பக்கம் உங்ககிட்ட இருக்குது பாதி பாதி.
செம்பறை ராஜா மற்றும்
எல்லா நோட்டும் அப்படினால இருக்கும். சரி,
நாங்களாம் வாங்கினா அப்படி கேட்டு வாங்கிட்டு வரோம்ல.
இளம் சிறுத்தைகளோடு களத்தில் களங்காணும் கள
அந்த நோட்டை கூட பார்ப்போம்.
இது நல்லா இருக்குமா?
போர்களா போராளிகளாகவும் இளம் சிறுத்தையாகவும் நான் உங்கள் பொறியாளர் சா.
அப்புறம் என்ன வை.
Thiruma Eroni, இளைஞர் எழுச்சி மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி.
அதெல்லாம் வாங்குவாங்க. கடையில் ஏதாவது கொடுத்து வாங்கிக்கலாம்.
நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஜெய் பீம். வாழ்.